Hi friends, வணக்கம். Welcome back to Manick Vision T V. Manick Vision T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala Lottery Guessing Numbers தான் பார்க்க போகிறோம். இதில் காருண்யா ப்ளஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேஎன் ஐநூற்றி ஐம்பத்தி மூணாவது குழுக்கள் நண்பர்களே, மறக்க வேண்டாம். இந்த நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மந்த் எண்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால இந்த டேட்டு மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டுங்க. கிட்டத்தட்ட மந்த் எண்டு சைடு வந்துச்சுனாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து டேட்டை பேஸ் பண்ணி அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பர் மேலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கலாம், மறக்க வேண்டாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டிஜிட் நம்பர். இந்த த்ரீ டிஜிட் நம்பர்ஸில் நம்ம என்னெல்லாம் கெஸ் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு பத்து ஐம்பத்தி நாலு இருபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. நானூற்றி இருபத்தி ஏழு தான் த்ரீ டிஜிட்டில் ரிசல்ட்டாக கொடுத்துருக்காங்க. நம்ம என்னெல்லாம் கொடுத்துருக்கோம், நீங்கள் என்னெல்லாம் கொடுத்துருக்கீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபும் ஒன்று போட்டு நண்பர்களே. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் உங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு ரொம்ப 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 முக்கிய நண்பர்களே. ஸோ அதனால் ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே ஸ்பீடாக வந்து சேருங்கிறதையும் உங்ககிட்ட சொல்லிவிட்டு நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன்னு ஒரு கிளாஸ் பார்த்துட்டு வந்துடலாம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டு ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. இந்த நானூற்றி இருபத்தி ஏழில் நம்ம என்னெல்லாம் கெஸ் கொடுத்துருக்கோன்னு பார்க்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு இம்பார்ட்டன்ட் சொல்லியிருந்தேன். நாற்பத்தி ரெண்டு பாக்ஸ் நம்பராக கொடுத்துருந்தா இருபத்தி நாலுங்க. அழகாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோங்க. கேரண்டி நம்பர் கொடுத்தாச்சு, எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி ஏழு கொடுத்துருக்கோங்க, நாலு பூஜ்ஜியம் ஏழு. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசி டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்கோம். அப்போ இந்த ரெண்டு நம்பரையும் எடுத்து கம்பேரிசன் பண்ணி பார்த்தோன்னா நானூற்றி ஏழு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தி ரெண்டு பாக்ஸ் நம்பர். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கேயே ரிசல்ட் இருக்குது நானூற்றி இருபத்தி ஏழு, ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க. அதே மாதிரி வந்து இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஒன்று ரெண்டு அஞ்சு இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இங்கேருந்து பேஸ் பண்ணி எடுத்த நம்பருங்கிறனால அதனால தான் இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருக்கோம், இங்கே ஐநூற்றி எழுபத்தி எட்டு கொடுத்துருக்கோம். இப்போ இதோட காம்பினேஷனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ நான் சொன்னேன் இந்த நம்பர்லாம் செலக்ட் பண்ணிட்டு இங்கேருந்து ஒரு கால்குலேஷன் பண்ணி நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னாக்கா இங்கே இருக்கிற ரிசல்ட்டு ஏழு நானூற்றி ஏழு நானூற்றி இருபத்தி ஏழுங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கேயே இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இதுலேருந்து நமக்கு ரிசல்ட் ஈஸியாக கிடச்சிருந்துருக்கும், எந்த ஒரு மாற்றமுமே இல்லாமங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பரில் ஏழு அழகாகவே தட்டி தூக்கியிருக்கு, எந்த ஒரு மாற்றம் இல்லாமல். அதே மாதிரி ஆல் போர்டில் நாலு பா சக்ஸஸ்ஃபுல்லாகவே பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு இம்பார்ட்டன்ட் நம்பர் நம்ம சொல்லியிருந்தோம், அழகாகவே பாஸ் ஆகிருக்கு, எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலுக்கு நிறைய வாய்ப்புகள் சொல்லியிருந்தோம், அஞ் ரெண்டுக்கும் நிறைய வாய்ப்புகள் சொல்லியிருந்தோம். இது எல்லாமே ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சென் பர்சன்ட் ரிசல்ட் கொடுத்துருக்கோம், எந்த ஒரு மாற்றம் இல்லாமல். இதே மாதிரி கால்குலேஷனில் நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்கன்னு ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம் வாங்க.
அந்தபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம சிவசக்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அழகாக சூப்பராக ஹண்ட்ரட் பர்சன்ட் தட்டி தூக்கியிருக்காருங்க. நான் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு அழகாகவே வின் அடித்து கொடுத்துருக்காருங்க. பாக்ஸ் நம்பர் சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. ரொம்பவே நன்றி நண்பா. அடுத்து இளங்கோவன் செல்லம்மாள் இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு கொடுத்துருக்காருங்க. இரநூத்தி நாற்பத்தி ஏழாக இருந்தால் box number hundred percent win ஆயிருக்கும். இருந்தாலும் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபி சக்ஸஸ்ஃபுல்லாகவே பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. சூப்பர் நண்பா. அடுத்து சந்துரு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெண்டு ஏழோட காம்பினேஷன் கொடுத்துருக்காரு. ஏழு வந்து சி போர்டில் டேரெக்டாகவே வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. சூப்பருங்க. சங்கர் யூசர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் சி போர்டு அழகாகவே வின்னு வின்னு வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. சூப்பர் தான். கே ராமசாமி பாக்ஸ் நம்பர் அழகாகவே தட்டி தூக்கியிருக்காருங்க. எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் பாக்ஸ் நம்பர் சூப்பராக பாஸ் ஆயிருக்குங்க. ரெண்டு நாலு மட்டும்தான் மாறி இருக்குது. ஏழு வந்து சி போர்டில் கேரண்டி நம்பரையும் அடித்து கொடுத்துருக்காருங்க. அடுத்து முருகேசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நானூற்றி எழுபத்தி ரெண்டு சூப்பர், வேறு லெவல். இதுவும் ரெண்டு மட்டும் பிசி மாறி இருக்குங்க. மற்றபடி ஏ போர்டு அப்படியே வச்சு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. இருந்தாலும் பாக்ஸ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸாக தான் யூஸ் பண்ண சொல்லியிருக்காரு அவரும். Box number hundred percent winning அடிச்சு கொடுத்துருக்காரு. இன்னொன்னே சூப்பர் தான் நண்பா. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் அவர் டேரெக்டாகவே சி வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அபினேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு போர்டில் யூஸ் பண்ணியிருக்கார். அடுத்து அருண்குமார் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ஒன்று யூஸ் பண்ணியிருக்காரு. இரநூத்தி எழுபத்தி நாலாக இருந்தால் சென் பர்சன்ட் சூப்பராக இருந்திருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் டேரெக்டாகவே வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. ஏழு கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காரு. சூப்பர் நண்பா. அடுத்து பாலமுருகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஏ போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். ரஃபீக் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். ஃபிரோஸ்கான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாலு அழகாக ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. நாலு சூ சூப்பராக சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அழகாக super. Thanks friend, thanks for comments. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சு சுதீஷ் கே கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாலு ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காருங்க. அருமை தான். ஏ போர்டில் சக்ஸஸாகவே கொடுத்துருக்காருங்க. அடுத்து அசில் அப்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சி போர்டில் டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. சி சூப்பராக வின் ஆயிருக்கு. கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காரு. Thanks friend. Sridhar Sri Sridhar வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெண்டு போர்டில் அழகாக யூஸ் பண்ணியிருக்காருங்க. அதே மாதிரி செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னா நாலு போர்டில் யூஸ் பண்ணியிருக்காருங்க. சூப்பர் தான். முருகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் அழகாக ஏழு யூஸ் பண்ணியிருக்காருங்க. சண்டே கைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ராக்ஷனில் விட்டுட்டாருங்க. நா நாலு ரெண்டு ஏபி அழகாகவே ஹண்ட்ரட் பர்சன்ட் வின் அடிச்சு கொடுத்துருக்கார். அதே மாதிரி சியில் வந்து செவன் மட்டும் யூஸ் பண்ணியிருந்தா நான் சூப்பராக இருந்திருக்கும். உன்னால அருமையான கெஸ் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி நண்பா. அடுத்து ஹரிராம் விஜய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு சி போர்டில் டேரெக்டாகவே வின் அடிச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி செல்வம் செல்வம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் சி போர்டில் டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. Guarantee number. Thanks friend. அடுத்து லோகநாதன் லோகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் ஏழு யூஸ் பண்ணியிருக்கார். குட்டிமா குட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் போர்டில் ஏழு யூஸ் பண்ணியிருக்காருங்க. உண்மையிலே சூப்பர் தாங்க. சைனு ஹாசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலுங்க. ஏழு நாள் இல்லாமல் கண்டிப்பாக போர்டில் கேமே இல்லைன்னு சொல்லியிருந்தாருங்க. அது மாதிரி ஏழு நாள் அழகாகவே பாஸ் ஆயிருக்குங்க. ஏழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. உண்மையிலே ஹண்ட்ரட் பர்சன்ட் வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. சூப்பர் தான் நண்பா. ஆல் போர்டில் ஏழு நாலும் சூப்பராக வின் அடிச்சு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப thanks நண்பா. அடுத்து ஹரி ஹரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு போர்டில் யூஸ் பண்ணியிருக்காருங்க. உண்மையிலே சூப்பர். அடுத்து சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு அழகாகவே ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ஏழோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காரு. உண்மையிலே நன்றி நண்பா.
அடுத்து டி தினேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக யூஸ் பண்ணிருக்கீங்க. ஆறுக்கு பதிலாக நாலு யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வின் ஆயிருந்துருங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ரெண்டு ரெண்டு நம்பர் வந்து அழகாக வின் அடிச்சு கொடுத்துருக்கீங்க. ரொம்பவே thanks நண்பா. Thanks friends, thanks for your comments. உண்மையாலுமே கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கிறீங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நியரஸ்ட் கமெண்ட் நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக கூடி சீக்கிரம் டுவெல் பிஎம் வீடியோ போடுவாங்க. டுவெல் பிஎம் வீடியோ ஆரம்பிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் எல்லா பேர்த்தோட கமெண்ட்டும் கண்டிப்பாக வருங்க. அதுலேருந்து உங்க நம்மளோட கெஸிங் எடுத்து கொடுப்போம். மறக்க வேண்டாம். கொஞ்சம் டைம் குறைவாக இருக்க காரணத்தினால வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பிஸி ஷெட்யூலில் இருக்கிற காரணத்தினால வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வீடியோ போடுறதுக்கு தகவல் காலதாமதமாகுது. ஸோ எக்ஸ்ட்ரீம்லி சாரி நண்பர்களே. இருந்தாலும் உங்களோட கமெண்ட்ஸ் கண்டிப்பாக சொல்லுவோம். Thanks friends, thanks for comments. நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. இன்னும் மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணீங்கன்னா அங்கேருந்து நிறைய கமெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னாக்க கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ் பண்ண பண்ண முடியும். இப்போயே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நண்பர்கள் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் நிறைய நண்பர்களும் கொடுத்துருக்காங்க. சக்ஸஸ்ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு பேருக்கு மேலே சக்ஸஸ் நம்பர் கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் நம்பர் சூப்பராக கொடுத்துருக்கீங்க. உண்மையாலுமே அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணால் கமெண்ட் வரும். கமெண்ட் மறக்காமல் நீங்களும் சேர்ந்து கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு ஒரு ஆதரவு கொடுங்க நண்பர்களே அப்படிங்கிறத ஒரு ரெக்வஸ்ட்டாக சொல்லிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறதையும் உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட்டாக சொல்லிட்டு, இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இருபத்தி ஆறாம் தேதி A B and C number என்னென்ன வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்றைக்கி ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்க. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஏழு வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸும், சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது பூஜ்ஜியம் வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கால்குலேஷன் வந்த நம்பர். உங்களோட கால்குலேஷனில் இந்த நம்பர் இருந்தால் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா அவாய்ட் பண்ணிடலாம் நண்பர்களே, மறக்க வேண்டாம். அதே மாதிரி உங்களோட கால்குலேஷனில் இந்த ஏபிசி நம்பர் என்ன வருதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கமெண்ட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட நண்பர்கள் தான் பயன்படுத்த போகிறாங்க, மறக்க வேண்டாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நான் கொடுத்துருக்க பவர் நம்பர் ரெண்டு நாலுக்கு அதிகப்படியான ஒரு சான்சஸ் இருக்குங்க. ஸோ நாலு வந்தால் ரிப்பீட்டடாக நாலு வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஏழு வந்தால் அஞ்சு வர ரெண்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறனால ரெண்டு நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சான்சஸ் அதிகமாக இருக்குது பவர் நம்பரில், மறக்க வேண்டாம். இது நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணி த்ரீ டிஜிட் நம்பர் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற three digit number A B C numbers வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி முழுக்க முழுக்க இது நம்மளோட கால்குலேஷனில் இருக்க நம்பர். இந்த கால்குலேஷன் இருக்க நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது நூற்றி எழுபது எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு ஐநூற்றி பத்து பூஜ்ஜியம் அறுபத்தி ஏழு ஐ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி இருபத்தி ஏழு இரநூத்தி ஒன்பது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐநூற்றி இருபத்தி ஏழுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு மாடுலேஷன், ஐநூற்றி இருபத்தி ஏழுக்கு பதிலாக வந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி இருபத்தி ஒன்பது ஆக்கிடலாம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னாக்கா நம்ம முன்னாடி நம்ம கொடுத்துருக்கோம் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு இங்கே நம்ம இம்பார்ட்டன்ட் நம்பரில் கொடுத்துருக்கோம். ஸோ ஐநூற்றி இருபத்தி ஒன்பது கொடுக்குற நண்பர்களே, இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு பேஸ் பண்ணி வர நம்பர். ரெண்டு நம்பர் இம்பார்ட்டன்ட் நம்பரை நான் கொடுக்குறேன். அதே மாதிரி ஐநூற்றி இருபத்தி நானூற்றி இருபத்தி அஞ்சுக்கு ஒரு சான்சஸ் கொடுக்கலாம். ஏன்னா நாலு வந்தால் ரிப்பீட்டட் நாலு, ரெண்டு வந்தால் ரிப்பீட்டட் ரெண்டு, ஏழு வந்து அஞ்சு வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்படிங்கிறனால இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற கன்சல்டேஷன் நம்பர் இம்பார்ட்டன்ட் நம்பர் நான் கொடுக்குற நண்பர்களே. இதில் நீங்கள் எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி என்னோட கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மறந்துடாமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கமெண்ட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட நண்பர்களுக்காக பயன்படும், மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். இந்த பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுத்துருக்க பவர் நம்பர் ரெண்டும் நாலும், போர்டில் யூஸ் பண்ணாத நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணும் எட்டும். இந்த நம்பரை கால் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னாக்க இன்றைக்கி எனக்கு அமைஞ்சிருக்க நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி இருபத்தி நாலு சாரி இரநூத்தி எண்பத்தி நாலு முந்நூற்றி இருபத்தி நாலு எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் கிட்டத்தட்ட இங்கே முப்பத்தி ரெண்டு, இங்கேயும் முப்பத்தி ரெண்டு, இங்கே இருபத் இருபத்தி எட்டு இருக்குன்னா இங்கேயும் இருபத்தெட்டு இருக்குது, இங்கே முப்பத்தி நாலு இருக்குது. ஸோ அது மாதிரி இங்கேயும் இருபத்தி நாலு இருக்குது, இங்கேயும் இருபத்தி நாலு இருக்குது நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது மிக்சிங் கால்குலேஷன். ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்துச்சு அப்படின்னா இதில் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் ரெண்டு நம்பர் சூஸ் பண்ணிட்டு பாக்ஸ் நம்பரை யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கேலண்டர் கெஸ் கேலண்டர் கெஸ் படி இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேதிப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு மூணு எட்டு எட்நூற்றி முப்பத்தி எட்டு அமையற்குண்டான வாய்ப்பும், இரநூத்தி அறுபத்தி மூணு அமையற்குண்டான வாய்ப்பும், எழுநூற்றி இருபத்தி ஏழு அமையற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு டபுள்ஸ் வச்சு அடிக்கிற நம்பருக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி முப்பத்தெட்டுங்கிறது என்னோட இம்பார்ட்டன்ட் நம்பரை கொடுக்குறேன். உங்களுக்கு இதில் எந்த நம்பர் இம்பார்ட்டண்டாக தோணுச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்க மறக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பவர் நம்பரும் கேலண்டர் கெஸ் நம்பரும் கொடுக்கறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஆல் போர்ட். ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு எட்டு அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆல் போர்டில் ஏஆ இருக்கலாம், பிஆ இருக்கலாம், சிஆ இருக்கலாம். ஸோ எதில் வேணாலும் வரலாம். அஞ்சு ஏழு எட்டு அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு என்ன கால்குலேஷன் நம்பர் வருதோ அந்த நம்பரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே நம்ம பார்க்க போகிறது ஏபிபிசி ஏசி பாக்ஸ் நம்பர். இந்த பாக்ஸ் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரண்டி நம்பர் டெய்லியுமே நம்மள வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கேரண்டி நம்பர் கொடுத்துட்டு தான் இருக்கும். ப்ளஸ் ட்ரிக் நம்பரும் கூட, ப்ளஸ் ட்ரிக் நம்பர் மட்டும் நம்ம கேரண்டி நம்பர். இந்த கேரண்டி நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அறுபத்தி அஞ்சு தொண்ணூற்றி அஞ்சு இருபது ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஆறு இருபத்தி நாலு இருபத்தி எட்டு அறுபத்தி மூணு எழுபத்தி ஏழு நண்பர்களே. அறுபத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு இருபது ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஆறு இருபத்தி நாலு இருபத்தி எட்டு அறுபத்தி மூணு எழுபத்தி ஏழு அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் பாக்ஸாக சூஸ் பண்ணிக்க, கண்டிப்பாக வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலோட காம்பினேஷன், ஏழு ரெண்டோட காம்பினேஷன், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்க அஞ்சு ரெண்டோட காம்பினேஷனுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த நம்பர் ரெண்டு எட்டு ரெண்டு எட்டுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் நீங்கள் கனெக்ஷன் பண்ணி யூஸ் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
Thanks for வாட்சிங் அப்படின்னு சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Manick Vision T V. Thank you friends, bye bye friends.